வேல்மாறல் என்பது ஒரு அற்புதமான பாராயண முறையாகும்.
இதன் மூலம் பக்தர்கள் தனது மன அழுத்தம், வாழ்வில் ஏற்படும் சிக்கல்கள் மற்றும் உளவியல் அல்லது ஆன்மீக சோதனைகளிலிருந்து விடுபட முடியும்.
இது வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளிய ஒரு ஆன்மீக வழிபாட்டு பகுதி.
வேல்மாறல் மாந்திரிக மகத்துவம்.
ஒன்று.
ஏகாகிர சித்தம். வேல்மாறல் பாராயணம் செய்யும் போது மனம் ஒருமைப்பாட்டுடன் நிலைக்க உதவுகிறது.
இது ஒருவருடைய மன உறுதியை அதிகரிக்கிறது.
இரண்டு.
ஆன்மீக அதிர்வுகளை சீரமைத்தல். பாராயணம் செய்யும் போது உருவாகும் அதிர்வு அலைகள் உடல் மற்றும் மனதில் ஏற்படும் ஆற்றலை சரிசெய்கின்றன. மூன்று. தீய சக்திகளிலிருந்து விடுதலை. வேல்மாறல் பாராயணம் மூலம் மன உளைச்சல், சூனியம், பில்லி போன்ற தீய சக்திகளை வெற்றிகரமாக தடுக்கலாம்.
வேல்மாறல் பாராயணத்தின் நடைமுறை. ஒன்று. மண்டல பாராயணம். ஒரு மண்டலமாக நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து தினமும் காலையில் அல்லது மாலையில் இதனை செய்வது அவசியம். இரண்டு.
பொதுமக்கள் பயன்பாடு. சாதி மதபேதமில்லாமல் யாரும் இதனை செய்யலாம். மூன்று.
முதற்கண் மந்திரம். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன், மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன், மயில் நடத்து குகன் வேலே.
இந்த மந்திரம் பாராயணத்தின் மையக் குறியீடாக உள்ளது.
வேல் வகுப்பின் சிறப்பு. வேல் வகுப்பு என்பது அருணகிரிநாதரின் திருப்புகழின் அடிப்படையில் அமைக்கப்பட்டு அதன் பதினாறு அடிகளை மாறி மாறி சேர்த்து மொத்தம் அறுபத்தி நான்கு அடிகளாக உருவாக்கப்பட்டதே ஆகும்.
இந்த முறை ஓரளவிற்கு யந்திர மந்திர சடங்குகளுடன் இணைந்து வேல்மாறலின் சக்தியை பெருகச் செய்கிறது.
அன்புடன் குறிப்பு.
இந்த பாராயணத்தை பக்தி, சிரத்தை மற்றும் மன ஒருமைப்பாட்டுடன் செய்வது மிகவும் முக்கியம்.
தொடர்ச்சியான பாராயணம் மட்டுமே உள்ளத்தில் அமைதியையும் மன உறுதியையும் ஆன்மீக வளத்தையும் உருவாக்கும்.